காக்கையின் பகுத்தறிவு. ஒருவன் தன் வீட்டு திண்ணையில் இருந்து கொண்டு பகலுணவை சுவைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். அப்போது ஒரு காக்கை சற்று தள்ளி நின்று அவனை பார்த்து கொண்டிருந்தது. அவனோ வயிறு புடைக்க சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவனுடைய எச்சில் இலைக்கு காத்து கிடக்கிறது காக்கை. அவன் கையை கூட அசைக்கவில்லை. காக்கை பொறுமை இழந்து, ஏ மனிதனே, நீ உண்ணும் உணவில் ஒரு பிடி அள்ளி வீசக்கூடாதா என்று ஏக்கத்துடன் கேட்டது. ஏ மடக்காகமே, உனக்குமா பசி? விடியற்காலையில் எழுந்திருக்கும் சுறுசுறுப்பை உன்னிடம் இருந்துதானே நான் கற்றுக்கொண்டேன். உன் பசியை தீர்த்து கொள்ள உனக்கு வழி தெரியவில்லையா என்று கேட்டான் அவன். நீதான் அதற்கான ஒரு வழியை கூறக்கூடாதா என்று கேட்டது காகம். இதற்குத்தான் பகுத்தறிவு வேண்டும் என்பது என்றான். அவன் அருகிலிருந்த ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்து மடமடவென்று குடிக்கத் தொடங்கினான் அவன். சமயம் பார்த்திருந்த காகம் அவனுடைய இலையிலிருந்து உணவை தூக்கி கொண்டு வேகமாக பறந்து போயிற்று.